பனி படர்ந்த ஜன்னலைக் கிழித்துக் கொண்டு மிளிர்ந்தது அந்த அறையின் வெளிச்சம். அதிகாலை நான்கு முப்பது மணி. ஸ்வெட்டரின் கதகதப்பில் உள்ளங்கையை தேய்த்துக் கொண்டு மூக்குக் கண்ணாடியை அணிந்து கொண்டு முந்தைய நாள் செய்தித்தாளை வாசிக்க ஆரம்பித்தார் கோபாலு தாத்தா. அதிகாலை முதுமையின் அடையாளம். ஏனோ வயது ஆக ஆக மனிதன் இயற்கையோடு அதிகம் ஒன்றிக் கொள்கிறான். விரைவில் இயற்கையோடு தன் உயிர் கலக்கப்போவதை அவன் உள்ளுணர்வு அறிந்து கொண்டே செயல்படத் துவங்கி விடும் போல. இந்தாங்க மாமா டீ என்று பத்மா டீ டம்ளரை அவர் டேபிள் மேல் வைத்தாள். ஏம்மா இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சிட்ட என்று கேட்டுக்கொண்டே கோபாலு தாத்தா அந்த டீயில் குளிர் காய்ந்தார். தூக்கம் வரல மாமா என்று கூறிக்கொண்டே அவள் உள்ளே போனாள். தன் மருமகளின் தூக்கத்தையும் தன் சந்தோஷத்தையும் தன்னுடனே எடுத்து கொண்டு போய் விபத்தில் இறந்துவிட்ட தன் மகனை நினைத்து கொண்டு கண் கலங்கினார் தாத்தா. அவர் பத்மா முகத்தில் புன்னகையை பார்த்து ஐந்தாண்டுகள் இருக்கும். பத்மா சமையல் அறைக்குள் சென்று தன் வேலைகளை நிதானமாக செய்யத் துவங்கினாள். ரகுவிற்கு மதிய உணவை சாப்பாடு டப்பாவில் எடுத்து வைத்துவிட்டு தன் படுக்கை அறைக்குள் நுழைந்து ரகுவை எழுப்பினாள். கண்களை திறந்த கணமே பாலு தாத்தா வாக்கிங் போயிட்டு வந்துட்டாரா அம்மா என்று கேட்டுக்கொண்டே தாத்தாவின் அறைக்குள் நுழைந்தான். தாத்தா, எலிசபெத் கப்பல் இப்போ துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்திருக்கும்ல என்று தன் இரு கண்களையும் உருட்டி கொண்டே கேட்டான் ரகு. தாத்தா அவனை பார்த்து சிரித்தார். வந்திருக்குண்டா, நீ போய் முதல்ல ஸ்கூலுக்கு கிளம்பு என்றார் தாத்தா. ரகு வேகமாய் ஓடிப்போய் பத்மாவிடம் அடுத்த கேள்வியை கேட்டான். அம்மா, சாயங்காலம் கப்பல் பார்க்க போகிறப்ப என்ன ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும்? பத்மாவும் சிரித்தாள். ரகுவின் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிக்கொண்டே அவனை ஸ்கூலுக்கு கிளப்பினாள் பத்மா. ரகு இரண்டாம் வகுப்பு படிக்கும் சுட்டி பையன். அவனுக்கு அந்த தெரு முழுவதும் அத்தனை நண்பர்கள். அவன் தாத்தாவோடு ஸ்கூலுக்கு போகும்போது அத்தனை சுட்டிகளும் பாலு தாத்தா பாலு தாத்தா என்று அவர்களை சூழ்ந்து கொண்டனர். இரண்டு நாளாக அந்த சுட்டிகளின் எண்ணங்கள் முழுவதும் எலிசபெத் கப்பலை பற்றியே இருந்தது. அந்த அளவிற்கு பாலு தாத்தா அந்த கப்பலின் ஆக்க கதையை அவர்களுக்கு கூறி வைத்திருந்தார். குழந்தை பருவத்தில்தான் எத்தனை குதூகலம்! அவர்களை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு சம்பவமும் அவர்களுக்கு பிரம்மாண்டம், தேடலின் உந்துதல் என்று தாத்தா நினைத்து கொண்டார். சாயங்காலம் கரெக்டாக நாலு மணிக்கு எல்லாரும் வீட்டுக்கு வந்துருங்கடா என்று கூறிக்கொண்டே தாத்தா ரகுவின் கையை பிடித்து கொண்டு விரைந்தார். அன்று பள்ளியில் பேச்சு முழுவதும் கப்பலை பற்றியே இருந்தது. ரகு கடிகாரத்தையே பார்த்து கொண்டிருந்தான். கடைசி பெல் அடித்ததும் சிட்டாக பறந்தனர் சிறுவர்கள். ரகுவின் வீட்டில் ஒரே ஆரவாரம். தாத்தா அந்த சுட்டிப்படையை திரட்டி கொண்டு எலிசபெத் ராணியை சந்திப்பதற்கு போய்க் கொண்டிருந்தார்.
துறைமுகத்தின் அரியணையில் கம்பீரமாக வீற்றிருந்தாள் எலிசபெத் ராணி. சுட்டிகள் அனைவரும் அவளை ஆச்சரியத்துடன் அண்ணாந்து பார்த்தனர். உள்ளே செல்வதற்கான வரிசை சற்றே நீளமாக இருந்தது. பாலு தாத்தா மிகவும் பதட்டத்துடன் காணப்பட்டார். பத்து சுட்டிகளை சமாளிப்பதென்றால் சும்மாவா? ஒரு வழியாக சுட்டிப்படை கப்பலின் உள்ளே நுழைந்தது. தாத்தா சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் ரகு அந்த கப்பலில் கண்டான். அந்த கப்பலை சுற்றி காண்பிக்கும் கைடு கூறிய அனைத்தையும் அந்த சுட்டிகள் முன்பே தெரிந்து வைத்திருந்தனர். அந்த கப்பலில் மொத்தம் மூன்று தளங்கள் இருந்தன. ஒவ்வொரு தளத்தையும் ரகு கூர்ந்து கவனித்தான். கடைசியாக அனைவரும் கப்பலின் மேல் தளத்தை வந்தடைந்தனர். ரகு ஆச்சரியத்தின் உச்சகட்டத்தில் இருந்தான். சுட்டிகள் அனைவரும் அந்த சமுத்திரத்தின் பிரம்மாண்டத்தை அந்த கப்பலின் மேல் தளத்திலிருந்து வாய் பிளந்து பார்த்து கொண்டிருந்தனர். வரிசையில் நிற்கும் போது பிரம்மாண்டமாய் தெரிந்த அந்த எலிசபெத் இப்பொழுது அந்த சமுத்திரத்தின் பிரம்மாண்டத்தில் சிறிய புள்ளியாக தோன்றினாள். இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் வித்தை. ஒன்றை விட ஒன்று பிரமா பிரமாண்டமாய் வளர்ந்து கொண்டே போகும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒவ்வொன்றிலும் சிறுமையும் பிரமாண்டமும் கலந்தே கிடக்கிறது. இதை அறியாத மனிதர்கள் பாவம், ஏனோ அபமானத்திற்கும் கர்வத்திற்கும் இரையாகி தவிக்கிறார்கள். ரகு தூரத்தில் மிதந்து வரும் மற்றொரு கப்பலொன்றை அங்கிருந்து பார்த்தான். திடீரென எதையோ நினைத்து கொண்டு, பாலு தாத்தா, இந்த கப்பல் எப்படி இங்கே நிற்குது? சைக்கிள் மாதிரி இதுக்கும் ஸ்டாண்டு இருக்கா என்று கேட்டான். உடனே அத்தனை சுட்டிகளும் பாலு தாத்தாவை ஆர்வமாக பார்த்தனர். கப்பலை பொதுவாக நங்கூரம் பாய்ச்சி நிற்க வைப்பார்கள் என்பதை என்று அதை பற்றி விளக்கமாக கூறினார் தாத்தா. அவர் கூறுவதை கவனமாக கேட்டுக்கொண்டான் ரகு. அவனுக்கு அந்த நங்கூரம் என்ற வார்த்தை பிடித்திருந்தது. அவர்கள் அனைவரும் இறங்குவதற்கு முன் அந்த கப்பலின் மாலுமி அங்கே வந்தார். அனைவரும் அவருடன் நின்று புகைப்படம் ஒன்று எடுத்து கொண்டனர். அவரின் கம்பீர தோற்றமும் அந்த வெள்ளை நிற ஆடையும் தொப்பியும் ரகுவிற்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர்கள் அனைவரும் அங்கிருந்து கிளம்பினர். வரும்போது கப்பலை பற்றியே பேசிக்கொண்டு வந்த சுட்டிகள் இப்போது கேப்டனை பற்றியே பேசிக்கொண்டு வந்தனர். ரகு வீட்டிற்கு வந்ததும் பத்மாவிடம் அத்தனை விஷயத்தையும் மூச்சு விடாமல் ஒப்பித்தான். அவன் கூறியவற்றை கேட்டுக்கொண்டே அவனை தூங்க வைத்தாள் பத்மா. அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே ரகு பத்மாவை இழுத்து கொண்டு தாத்தா அறைக்குள் நுழைந்தான்.
பாலு தாத்தா, நான் கப்பல் கேப்டன் ஆகப் போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் என்று கேட்டுக்கொண்டே பத்மா மடியில் அமர்ந்தான் ரகு. Very good. நீ அதை பற்றியே யோசிக்கணும். அதுக்கு தேவையான அறிவை வளர்த்துக்கணும். அந்த இலக்கை நோக்கியே நகர்ந்து போகணும் என்று கூறினார் தாத்தா. நீ சின்ன வயசில் என்னவாகணும்னு நினச்ச பாலு தாத்தா என்று கேட்டான் ரகு. நான் டிவியில் செய்தி வாசிப்பாளராக ஆகணும்னு கனவு கண்டேன்டா என்று ஏமாற்றம் கலந்த புன்னகையோடு கூறினார் தாத்தா. பின்ன ஏன் நீ ஆகலை பாலு தாத்தா என்றான் ரகு. அப்பெல்லாம் எங்கள் வீட்டில் அவ்வளோ வசதி இல்லைடா என்றார். அதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ட்ரை பண்ணணும். ஆனால் எனக்கு அப்போ அதுக்கு டைம் இல்லை. அதனால் வேறு வேலை பார்த்து பணம் சம்பாதிக்க போயிட்டேன் என்றார் தாத்தா. ஆனால் என்னோட அப்பா வேலைக்கு போன அப்புறம்தான் நம்மக்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னு சொன்னியே தாத்தா, அப்போ ஏன் நீ ட்ரை பண்ணலை என்றான் ரகு. தாத்தா ஒரு கணம் என்ன சொல்வது என்று தெரியாமல் திணறினார். இலக்கை நோக்கி நகராம உன்னோட கனவுக்கு நங்கூரம் பாய்ச்சி நிறுத்திட்டியா பாலு தாத்தா என்றான் ரகு. பத்மாவும் தாத்தாவும் ஒருவரை ஒருவர் சில வினாடிகள் பார்த்து கொண்டனர். எப்பொழுதும் போல தாத்தா அன்றும் ரகுவை பள்ளிக்கு அழைத்துச் சென்றார். ஆனால் அவர் சற்றே சோகமாகவே இருப்பதை ரகு உணர்ந்தான். அவர் ஒன்றும் பேசாமல் ரகுவை பள்ளியில் விட்டுவிட்டு வந்தார். அன்று பள்ளி முடிந்து தன் நண்பர்களுடன் விளையாடிவிட்டு வேகமாக வீட்டிற்குள் நுழைந்தான் ரகு. பாலு தாத்தா, நம்ம மூணாவது வீட்டு ராமுவோட மாமா கேபிள் டிவி வச்சு நடத்துகிறாரு. அவங்க கேபிள் டிவியில் லோக்கல் நியூஸ் வாசிக்கிறையா என்று தலையை ஆட்டிக்கொண்டே கேட்டான் ரகு. வயசானவங்களெல்லாம் நியூஸ் வாசிக்க விட மாட்டாங்கடா என்றார் தாத்தா. அதெல்லாம் இல்லை பாலு தாத்தா, அந்த மாமா ஓகே சொல்லிட்டாரு என்றான் ரகு. தாத்தா முகத்தில் புன்னகை பூத்தது. உடனே ரகுவை அழைத்து கொண்டு அந்த கேபிள் டிவி அலுவலகத்திற்கு நடந்தார் தாத்தா. வாங்க தாத்தா, ராமு எல்லாத்தையும் சொன்னான். ரெண்டு வாரம் கழித்து நீங்கள் நியூஸ் வாசிக்கலாம். அடுத்த வாரம் வந்து ஒரு தடவை சும்மா வாசிச்சு காமிங்க, அப்புறம் மற்றதெல்லாம் சொல்கிறேன் என்றார் ராமுவின் மாமா. தாத்தாவிற்கு ஒரே பெருமிதம். வழி நெடுக தொண்டையை சரி செய்து கொண்டே வந்தார். வீட்டிற்கு வந்தவுடன் செய்தித்தாளை எடுத்து வாசித்து பார்த்தார் தாத்தா. சூப்பராக வாசிக்கிற பாலு தாத்தா என்றான் ரகு. பத்மாவை ஆவலுடன் பார்த்தார் தாத்தா. நல்லா வாசிக்கிறீங்க மாமா என்றாள் அவள். தாத்தா பூரித்து போனார். ஒரு வாரமாக தாத்தா தினமும் ஐந்து நேர ஐந்து மணி நேரமாவது செய்தி வாசித்து பழகினார். பத்மாவை தினமும் பனங்கற்கண்டு பால் காய்ச்சி தரச் சொல்லி குடித்தார். டென்டிஸ்டிடம் சென்று தனது பல் செட்டை சரி செய்து கொண்டார்.
டெய்லரிடம் சென்று பேண்ட் சூட்டிற்கு அளவு கொடுத்தார். தினமும் சாயங்காலம் அந்த சுட்டிப் படைகளை திரட்டி லேப்டாப்பை பார்த்து நியூஸ் வாசித்தார். இவ்வாறாக அவர் தன்னை எல்லா வகையிலும் ஆயத்தப்படுத்திக் கொண்டார். அவரை பார்த்து ரகு பிரமித்துப் போனான். ஒரு வாரம் கழித்து தாத்தா சுட்டிப்படையுடன் கோட் சூட் அணிந்து கொண்டு கேபிள் டிவி அலுவலகத்தில் சென்று நியூஸ் வாசித்து காண்பித்தார். அங்கிருந்த அனைவரும் வியந்து போனார்கள். எழுபத்தி இரண்டு வயதிலும் அவரின் தமிழ் உச்சரிப்பும் குரலும் கம்பீரமாய் இருந்தது. அடுத்த வாரம் திங்கட்கிழமை மாலை ஆறு மணி செய்தி வாசிக்க வேண்டும் என்று ராமுவின் மாமா கூறினார். பாலு தாத்தா, பாலு தாத்தா என்று சுட்டிகள் கைதட்டினார்கள். தாத்தாவிற்கு அன்றுதான் தன் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்ததாய் தோன்றியது. அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர். அவர் ரகுவை தூக்கி கொண்டு அவனுக்கு முத்தமிட்டார். ரகு தானும் தாத்தாவைப் போலவே தன்னை தயார்படுத்தி கொண்டு கேப்டனாக வேண்டும் என்று நினைத்து கொண்டான். ரகு வீட்டிற்கு வந்து பத்மாவிடம் தாத்தா நியூஸ் வாசித்த கதையை சொன்னான். பத்மா சமையல் அறையில் இருந்து பாயாசம் கொண்டு வந்து கோபால் தாத்தாவிடம் நீட்டினாள். வாழ்த்துக்கள் மாமா என்றாள் பத்மா. ஐந்து ஆண்டுகள் கழித்து அன்றுதான் அவள் முதன் முறையாக மனம் விட்டு சிரிப்பதை பார்த்தார் தாத்தா. என்னம்மா என்றார். நான் டீச்சர் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தேன் மாமா. அடுத்த மாதம் ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க என்றாள் பத்மா. தாத்தா மீண்டும் ஆனந்த கண்ணீர் வடித்தார். அம்மா டீச்சர் ஆக போகிறாங்க, அம்மா டீச்சர் ஆக போகிறாங்க என்று கைத்தட்டி கொண்டே நண்பர் நண்பர்களை பார்க்க ஓடினான் ரகு. திங்கட்கிழமை ஆறு மணிக்கு அந்த தெருவே தாத்தா செய்தி வாசிப்பதை பார்ப்பதற்காக ரகுவின் வீட்டில் கூடியிருந்தது. வணக்கம், இன்றைய தலைப்புச் செய்தி என்று ஆரம்பித்து திக்கல் திணறல் இல்லாமல் நியூஸ் வாசித்து முடித்தார் தாத்தா. அனைவரின் முகத்திலும் அப்படி ஒரு மகிழ்ச்சி. சுட்டிகள் பாலு தாத்தாவை டிவியில் பார்த்ததை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டிருந்தார்கள். தாத்தா வீட்டிற்கு வந்து தன் மகனின் போட்டோ முன் நின்று அழுதார். ரகு அவரை இழுத்து கொண்டு வந்து அவன் ரெக்கார்டிங் செய்து வைத்த அவர் வாசித்த நியூஸை போட்டு காண்பித்தான். தாத்தா அவனை கட்டிக்கொண்டு முத்தமிட்டார். பத்மா அவர்கள் இருவரையும் பார்த்து உள்ளம் மகிழ்ந்தாள். பல நேரங்களில் மனித இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் கால நெருக்கடிகளையும் நாமே நமக்கு நங்கூரமாய் பாய்ச்சிக்கொண்டு நின்று விடுகிறோம். அதனை கழட்டி எறிந்து நகர்வதற்கு வயதோ சூழ்நிலையோ தடையில்லை. அடுத்த நாள் காலை தாத்தா வாங்கி கொடுத்த தொப்பியை மாட்டிக்கொண்டு கேப்டன் போல சல்யூட் செய்து பார்த்து விளையாடி கொண்டிருந்தான் ரகு. ஆனால் தாத்தாவிற்கும் பத்மாவிற்குமோ தங்கள் வாழ்வை நகர்த்திச் செல்லும் உண்மை கேப்டனாகவே தெரிந்தான் ரகு.